வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். முக்கியமாக நாங்களும் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்ய போகிறோம், சரிதானே? யாருக்கு உதவி தேவையோ அவர்களுக்கான உதவி வீடியோக்கள் வந்து நாங்களும் இனி போட போகிறோம். அவைகளுடைய தொடர்பு இலக்கங்கள், ஒருவருக்கு வந்து ஒரு உதவி தேவைன்னு சொன்னால் நாங்களும் அவருக்கு அந்த உதவி செய்ய மாட்டோம். இப்போ நீங்கள் விரும்புறீங்கன்னு சொன்னால் நீங்கள் டிரெக்டாக செய்ய போகிறோம். நான் வந்து நேரடியாக தான் அந்த குடும்பத்துக்கான உதவியை நான் செய்ய போகிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து நேரடியாகவே அந்த உதவியை செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கான ஒரு வாய்ப்பை நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். ஏன்னு சொன்னால் பல பேர் சொல்லியிருந்த நீங்கள் ஆயிரக்கணக்கான யூடியூபர்ஸ் இப்போ யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான யூடியூபர்ஸ் இருக்கிறீங்க. அதில் வந்து உதவி திட்டங்களை நீங்களும் எங்கள் மக்களுக்கு செய்யலாமன்ட்டு நாங்கள் அதால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய விதமான என்ன சொல்கிறது விமர்சனங்களை வந்து நாங்கள் சம்பாதிக்கணும். அதனால் அந்த அந்த விஷயத்துக்கு போகக்கூடாது போகக்கூடாதுன்னு இருந்தாங்க. இப்போ நாட்டில் யூடியூபர்ஸுக்கு இடையில நிறைய நிறைய பிரச்சனைகள், நிறைய நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறதால நாங்களும் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்யலாம்னு இருக்கிறோம், சரிதானே? இப்போ உண்மையிலேயே வந்து நீங்கள் அந்த ஹெல்பிங்கில் நீங்கள் ஒரு நான் ஒரு வீடியோன்னு போடுறேன்னு சொன்னால் அந்த வீடியோ அவங்களுடைய நம்பரை நீங்கள் எங்களுக்கு தொடர்பு விளக்கத்தை எங்கிட்டே தாங்க, நாங்கள் அவங்களுக்கான உதவி செய்யணும்னா உங்கள்கிட்டயே வந்து நாங்கள் அந்த தொடர்பு விளக்கங்களை வந்து முழுமையாக தரப்போகிறோம், சரிதானே? ஹெல்பிங் வீடியோ செய்கிற ஆட்கள்னு பார்த்தீங்கன்னா வடக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பேர் தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு கிழக்கு மாநிலத்தை எடுத்தால் இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ நாங்களும் வந்து இனி ஹெல்பிங் வீடியோ செய்ய போகிறோம். ஹெல்பிங் உண்மையிலேயே தேவைப்படுற ஒருவருக்கு, உண்மையிலேயே வந்து அவருக்கான ஹெல்பிங் தேவை, அவருக்கான உதவி திட்டம் தேவைன்றவருக்கு வந்து நாங்கள் அந்த ஹெல்பிங்கை வந்து கண்டிப்பாக எடுத்து கொடுப்போம். அப்போ இதுக்கு வந்து உண்மையாக உங்களுடைய சப்போர்ட் தான் தேவை, சரிதானே? இந்த வீடியோ பார்க்குற பார்க்குற நீங்கள் அது உள்ளூராக இருந்தாலும் சரி வெளியூராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய என்னென்னு சொல்கிறது உங்களுடைய உதவி தான் எங்களுக்கு தேவை. இப்போ நீங்கள் நான் இந்த வீடியோ போடுறதால வந்து நீங்கள் இல்லை இந்த வேண்டாம் நீ செய்ய வேணாம்னு சொல்லி இதில் கருத்து தெரிவித்தாலுமே ஓகே நாங்கள் அதை செய்கிறதா செய்யலையானது அடுத்த நடவடிக்கை போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு முக்கியமான ஆள் இந்த இந்த பழமொழியை தான் சொல்லியிருந்தார். ஒரு கீரை கடைக்கு எதிர்கடை இருந்தால் தான் வந்து நல்ல கீரை இருக்கான்னு பார்த்து வாங்கலாம், அதோட வந்து மலிவாக வாங்கலாம்னு சொல்லியிருந்தேன். அப்போ அதனால் வந்து இப்போ நாங்கள் ஹெல்பிங் செய்ய போகிறோம், சரி தானே? ஹெல்பிங் வீடியோவை இனி தொடங்க போகிறோம். உண்மையிலேயே ஹெல்பிங் யாருக்கு தேவையோ அந்த தேவையானவர்களுக்கான அந்த உதவியை தான் நாங்கள் செய்ய போகிறோம். முன்னே ஹெல்பிங் தேவையானாக்கள் சரியான ஒரு உதவி திட்டத்துக்கு எதிர்பார்த்துருக்கிறார்கள் வந்து எங்களை நீங்கள் இனி தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் இனி உங்களோட இடத்துக்கே வந்து உங்களை நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டு அதை வந்து உதவி திட்டத்தை எடுத்து தர்றதா இருக்கிறோம். முக்கியமாக என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இலங்கையில் யூடியூபர்ஸ் மாதிரி நாங்கள் யாழ்ப்பாணர் எடுத்துக்கொள்வோம் உறவுகளை, சரிதானே? இலங்கை யூடியூபர்ஸ்ன்றதை தவிர்த்து எங்களை யாழ் மாவட்ட யூடியூபர்ஸ்ன்னு எடுத்துக்கொள்வோம். யாழ் மாவட்ட யூடியூபர்ஸில் நீங்கள் கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து ஒரு இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு உள்ளே இருக்கிறார்கள், சரிதானே? இரண்டு லட்சம் தாண்டி யாருமே இல்லை, இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு உள்ளே இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று பார்ப்பீங்க, என்ன நாங்கள் இந்த பாதையால் நடந்து போய் கொண்டிருந்தோம், அந்த பாதையால் போய்க்கல இதில் ஒரு புது கடையொன்று இருந்துச்சு. அப்போ அந்த கடைக்குள்ள போய் சாப்பிட்டு பார்ப்போம்னு போனோம், அங்கே இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க, சரிதானே? இது வந்து எதேச்சியாக எடுக்கப்படுற வீடியோக்கள் அல்ல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுகள் வந்து எதேச்சியாக நடக்கிற வீடியோக்கள் அல்ல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொதுவான ஒரு விஷயம், இப்போ தமன்னா வாரா, இந்த எங்கள் பண்ணைக்கு வந்து தமன்னா வந்தால் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுகள் எல்லாமே வந்து அந்த எதேச்சியாக நடக்கப்படுற வீடியோக்கள் இல்லை, இதுகள் எல்லாமே வந்து ப்ரொமோஷன் வீடியோஸ்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி அந்த இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு உள்ள ஒரு லட்சம் முதல் ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிற யூடியூபர்ஸ் மேர் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் நாற்பதாயிரம் முதல் எழுபத்தையாயிரம் வரைக்கும் பணம் பெற்றுத்தான் அவையில் அந்த வீடியோ போடினோம். அப்போ நீங்கள் கேட்கலாம் உடனே நீ போடுற இல்லையா வீடியோன்ட்டு. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஒரு உணவகத்துக்கும் வீடியோ போட்டது கிடையாது. எத்தனை பேர் கேட்டிருக்கிறாங்க, நான் உணவகத்துக்கு வீடியோ போட மாட்டேன்னு சொல்லிக்க. அதே வந்து ஒரு பிரியாணி கடை திறந்துருக்கிறாங்கன்னா அது வந்து நூறு யூடியூபில் நூறு பேரும் போவாங்க, நான் மட்டும் போகாமல் இருந்தால் அதில் பிரியோசனம் இல்லை. அதனால் வந்து நான் அதை போயிருக்கிறேன். இந்த உங்களுக்கு தெரியும், இந்த பிரபலமான இது சில பிரியாணி கடையில் வந்து திறந்துருந்தாங்க. அந்த அந்த பிரபல்யமான இந்திய பிரியாணி கடையில் வந்து திறந்தாங்க. அதுகளுக்கு நாங்கள் போயிருந்தோம்னா அதுகளுக்கு எந்த வித பேமெண்ட்டும் நாங்கள் வேண்டியில்லை, யாருக்கும் அந்த பேமெண்ட் கொடுத்ததாம் எனக்கு தெரியலை. அப்போ முக்கியமாக அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இன்றைக்கு கூட இப்போ ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். நான் இந்த வீதியால் போய்கொண்டிருந்தேன், புதுசாக கடை திறந்துருக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து பொய்யான ஒரு வீடியோ. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பொய், அது பொய்யான வீடியோ இல்லை, அது வந்து காசு பெறப்பட்டு போடுற ப்ரொமோஷன் வீடியோக்கள். ஒவ்வொன்றுமே வந்து நாற்பதாயிரம் முதல் எழுபத்தி ஐயாயிரம் ரூபா நீங்கள் வேண்டியலேன்னு எனக்கு உறுதிப்படுத்த முடியுமா? என்னோட நீங்கள் நீங்கள் நான் வேண்டியலைன்னா நீங்கள் எனக்கு வந்து சொல்லுங்கள், சரிதானே? அப்போ அதை மாதிரி நீங்கள் கேட்பீங்க தான். இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு கேட்குது, என்ன நீ இப்போ இவ்வளோ வீடியோ போடுற, நான் போட்டிருக்கேன் தான், அந்த பைக் கம்பெனிக்கு போட்டிருக்கேன். ஒரு திரும்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு ஒரு வீசா சம்மந்தமான ஒரு நிறுவனத்துக்கு போட்டோம். அதுக்கான வீடியோக்கான பேமெண்ட்டாக வந்து நான் பதினையாயிரம் பதினையாயிரம் வேண்டியிருந்தேன். ஒவ்வொரு டைம் வந்து பதினையாயிரம் வந்து நானும் பேமெண்ட் வேண்டித்தான் அந்த வீடியோ போடுறேன். அப்போ இது போல் வீடியோக்கள் வந்து நீங்கள் நினைப்பீங்க, நான் இங்கே போய் இந்த கடையில் போய் சாப்பிட்டுட்டு அவன் கூடாதே நல்லா தான் சொல்ல வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு சாப்பாடு கடையில் போய் ஒரு வீடியோ சாப்பிட்டுட்டு நீங்கள் அதை கூடாது சொல்லிட்டு வர இயலாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து நாற்பதாயிரம் எழுபத்தாயிரம் வேண்டி இருக்கிறீங்க இல்லையோமா? இப்போ அதனால் வந்து உணவக வீடியோக்களை நான் தவித்துக் கொள்கிறேன். இது ஏன் நான் சொல்ல வரேன்னு சொன்னால், இந்த யூடியூபர்ஸ் மாதிரி பணம் வேண்டி தான் செய்கிறாங்க. அப்போ அதை மாதிரி எங்கள் நானும் வேண்டி தான் இருக்கிறேன். ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் தானே. அப்போ இந்த மூன்று இந்த பைக் கம்பெனிக்காரன் ஒவ்வொருத்தர்கிட்ட என்னுடைய பேமெண்ட் வந்து பதினையாயிரம் ரூபா, அது குறைய நான் யாருக்கும் வீடியோ செய்கிற இல்லை. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பார்த்தீங்கன்னா அவைகிட்ட வீடியோக்கெல்லாம் போட்டுருக்கோம். அவைகிட்ட வந்து நாங்கள் எந்த வித ஒரு ரூபாயும் இல்லை, அவையில் நாங்கள் ஊக்குவித்து வளர்த்து விடுறதுக்கு தான் இருக்கிறோம். வளர்த்து விட்டு இருக்கிறோம் பல பேரை. அது வளர்த்து விட்டது பிறகு எங்களை பல பேர் பார்க்காம இருக்கிறார்களும் இருக்கிறாங்க. சரி, அதை இந்த வீடியோ பார்க்குறார்கள் போட்டு தெரிஞ்சோழன். ஓகே ரோலை இனி நாங்கள் ஹெல்ப்பிங் வீடியோ செய்ய போகிறோம். ஹெல்ப் சம்மந்தமாக உங்களுக்கு உதவி திட்டங்கள் ஏதாச்சும் தேவைன்னா நான் ஃபேஸ்புக்லேயும் என்னுடைய பே JAFFNA RAJITH ஃபேஸ்புக் பேஜில் வந்து என்னுடைய நம்பர் இருக்குது. அதே மாதிரி வந்து யூடியூப்லேயும் வந்து அபவுட்டில் வந்து என்னுடைய நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எனக்கு கூறுங்க. நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கான தீர்வுகளை நாங்கள் பெற்று தரதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இனி நாங்கள் வந்து ஹெல்ப்பிங் செய்ய போகிறோம். சரிதானே? இது வந்து பல பேருடைய ஒரு வேண்டுகோளாக தான் நான் வந்து இந்த வீடியோ செய்கிறேன். அப்போ நான் இப்போ நீங்கள் சொல்லியிருப்பீங்க, நீ ஏன் இப்போ மற்றவனை பற்றி கதைக்கிறான்னு. மற்றவனை பற்றி கதைக்கல, என்ன நடக்குதுன்றதை வழியாக நீங்கள் புரியும். நாங்களும் வந்து ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற ஒரு யூடியூபர்ஸ் தான். ஆ அப்போ எங்களுக்கும் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு எல்லாமே தெரியும். பெரிய யூடியூபர்ஸ் இப்போ வந்து சின்ன சின்ன யூடியூபர்ஸ் இருக்காங்க. இப்போ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாம் பணம் வேண்டுறையில் அவங்களுக்கு கொடுக்குறதும் இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்களாவே தங்களுடைய சேனலை வளர்க்கணுன்றதுக்காக போய் போய் வீடியோ எடுத்து போகிறாங்க. அவங்கெல்லாம் பாவம் வளர்ந்து வரட்டும், ஓகே, எல்லாரும் வளரட்டும், எல்லாரும் ஒரு நாள் வளரதான் வேணும். ஓகே, நாங்கள் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்ய போகிறோம். இது பற்றிய புலம்பெயர் தமிழராக இருக்கணும், உள்ளூர் தமிழராக ஆராய்ச்சி உதவி திட்டம் செய்யணும், செய்யலாமா, செய்ய நீ செய்ய வேண்டாம் என்று உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நாங்கள் ஹெல்பிங் வீடியோ செய்கிறதா இல்லையானு அடுத்ததாக முடிவு பண்ணுவோம். ஓகே, அடுத்த இந்த வீடியோவில் என்ன ஒன்று சொல்ல விரும்புகிறேன், எங்கள்கிட்ட ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க JAFFNA RAJITH YouTube சேனலில். நாங்கள் என்னோட சேனல் வச்சிருக்கோம் எஸ்எல் தமிழ் பிளாக்னு சொல்லி, அதுலேயே வந்து மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. அது குறுகிய காலத்திலேயே அதுக்கான மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து அது ஒரு நல்ல ஒரு லெவலில் வளர்ந்துட்டு போகிற சேனல். உங்களுடைய விளம்பரங்களை நீங்கள் எங்களுக்கு தர போறீங்கன்னு சொன்னால் நீங்களும் எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். சரிதானே? உங்களுடைய விளம்பரம் முக்கியமாக வந்து உணவு சம்பந்தமான விளம்பரம் எதுக்குமே நான் விளம்பரம் பண்ண மாட்டேன். ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்க உணவு உணவு கடைகளுக்கு எதுக்குமே விளம்பரம் இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே சரியான உணவுகள் எதுவுமே இல்லை, அதனால் உணவு கடைக்கு இல்லை. வேறு ஏதாவது என்ன, அது நீங்கள் ஒரு சுய தொழில் முயற்சியாளராக இருந்தாலும் சரி, ஒரு பொருளை நீங்கள் வந்து விற்பனை செய்ய போகிறனாலும் சரி, உங்களுக்கான விளம்பரத்தை நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனல் மூலம் நீங்கள் செய்ய போறீங்கன்னாலும் அது மூலம் செய்யலாம். அதில் மூலம் வர வருமானத்தை வச்சும் நாங்கள் ஒரு சில உதவி திட்டங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுடைய வருமானத்தை பொறுத்து, உங்களுடைய பொருளை பொறுத்து பதினையாயிரம் ரூபாய்க்கு மேலே நான் எதுக்கும் வேண்டியிருந்தது கிடையாது. உங்களுடைய பொருளை பொறுத்து ஐயாயிரமோ பத்தாயிரமோ பதினையாயிரமோ அது உங்களுடைய உற்பத்தி எப்படியான நிலைமையில இருக்குன்றதை பார்த்து பெருமை செய்யலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பங்கள் இருக்கிறீங்க, பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பங்களுக்கு வந்து இலவசமாகவே வந்து நான் உங்களுக்கான அந்த விளம்பரத்தை செஞ்சு தருவேன்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். பெண் தலைமைத்துவத்தை கொண்டிருக்கிற இந்த அம்மாக்கள் வந்து நிறைய தொழில்களை வந்து தொடங்கி இருக்கிறீங்க, அதை வந்து சந்தைப்படுத்தணும், அதை வந்து வெளி கா கொண்டு வரணும்னா உங்களுக்கு இலவசமாகவே நான் அந்த விளம்பரத்தை நான் செஞ்சு தரதுக்கு ரெடியாக இருக்கேன். இந்த காணொலி பற்றி கருத்துக்களை தெரிவிங்க உறவுகளே. ஓகே உறவுகளே, இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். நாங்களும் கீரை கீரை கடை போடுறோம்.